தான் சொன்னாரு. எனக்கு நடக்கிறது எல்லாம் அப்படியே கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்ததுங்க.
எனக்கு ஓகேவா தான் தோணுது. அவர்கிட்ட பேசினது எனக்கு பெட்டர், நல்லாவே ஒரு ஃபீல் இருக்கு. நான் கண்டிப்பாக நாளைக்கு என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
Kanni Rasi Palan மார்ச் 1, 2025. இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த பல நிகழ்வுகள் நடந்தேறும் நாள். நினைத்த காரியங்களை செய்து முடிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். இது உறவு வலுப்படுத்த உதவும். உறவினர்களின் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி பெருகும். புதிய நபர்களை சந்திக்க நேரிடலாம். அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம். அரசு தொடர்பான பணிகளில் துரிதம் ஏற்படும். இதனால் சில முக்கியமான விவகாரங்கள் விரைவாக முடிவுக்கு வரும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான சூழல் உருவாகும். மாணவர்கள், அரசு பணிக்காக முயற்சி செய்பவர்கள் இது ஒரு நல்ல செய்தியாக அமையும். சிந்தனைப் போக்கில் சில மாற்றங்கள் ஏற்படும். இது உங்கள் எதிர்கால முடிவுகளில் உதவும். சாந்தம் அவசியமான நாள். எந்த முடிவையும் எடுக்கும் முன்பு சிந்தித்து செயல்படுவது நல்லது. 1. நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். இன்று உங்கள் திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக முடிக்கலாம். கடந்த நாட்களாக தள்ளிப்போன வேலைகளை செய்து முடிக்க ஒரு நல்ல சூழல் உருவாகும். முக்கியமான திட்டங்களை செயல்படுத்த இன்று நல்ல நாள். உங்கள் உழைப்பிற்கேற்ப வெற்றி கிடைக்கும். 2. கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்கும். துணை வாழ்க்கையில் சந்தோஷமான தருணங்கள் ஏற்படும். ஏதாவது சிறிய மனக்கசப்புகள் இருந்தால் இன்று பேசி சமாதானப்படுத்தலாம். குடும்பத்தில் சந்தோஷம், அமைதி நிலவும். உறவுகளை வலுப்படுத்த இன்று சிறந்த நாள். 3. உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சி ஏற்படும். நீண்ட நாட்களாக பார்க்க முடியாத உறவினர்கள் திடீரென்று வரலாம். குடும்பச் சந்திப்பு மகிழ்ச்சியளிக்கும். உறவினர்களுடன் நல்ல நேரத்தை செலவழிக்கலாம். சுப நிகழ்வுகளுக்கான உரையாடல்கள் ஏற்படலாம். 4. புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். வியாபாரம், வேலை, குடும்பம் என எந்த சூழலிலும் புதிய மனிதர்கள் உங்கள் வாழ்க்கையில் வரலாம். புதிய நட்புகள் ஏற்படும். அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமானவராக மாறலாம். சமூக வட்டாரம் விரிவடையும். இது எதிர்காலத்தில் பயனளிக்கக்கூடும். புதிய மக்களை சந்திக்கும்போது நல்ல உறவு ஏற்படுத்துங்கள். 5. அரசு சம்பந்தமான பணிகளில் துரிதம் ஏற்படும். அரசு தொடர்பான வேலைகளில் எதிர்பார்த்து முன்னேற்றம் கிடைக்கும். அடிக்கடி தாமதமாகி வந்த பணிகள் இன்று விரைவாக முடியும். அனுமதி, மானியங்கள், அரசு தேர்வுகள், மின், நீர் போன்ற சேவைகள் சுலபமாக கிடைக்கும். புதிய முயற்சிகள் அரசு ஆதரவுடன் முடியும். 6. போட்டித் தேர்வுகளில் சாதகமான சூழல் அமையும்.
மாணவர்கள் மற்றும் அரசு பணிக்கான தேர்வர்கள் இன்று அதிர்ஷ்டமான நாளாக காணலாம். திறமைகளை வெளிப்படுத்தும் நாள். தேர்வுகளில் நல்ல முன்னேற்றம் காணலாம். கவனமாக திட்டமிட்டு படிப்பவர்களுக்கு இன்று ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பேட்டி, தேர்வு, நேர்காணலில் வெற்றி பெற நல்ல நாள். 7. சிந்தனைப் போக்கில் சில மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் பழைய எண்ணங்களை மறுபரிசீலனை செய்ய நேரிடும். வாழ்க்கை, வேலை, உறவுகள் குறித்து புதிய கோணத்தில் சிந்திக்க நேரிடலாம். சில புதிய முடிவுகள் எடுத்துக்கொள்ள வேண்டிய சூழல் வரும். முன்னேற்றத்திற்கான பாதையை திருத்திக் கொள்ளலாம். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. நட்சத்திர பலன்கள். உத்திரம், கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். அஸ்தம், அரசு தொடர்பான பணிகள் விரைவாக முடியும். சித்திரை, சிந்தனைப் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும்.